மனித உடலில் உணவை உறிஞ்சும் பகுதி எது? ஏ வயிறு, பி சிறுகுடல், சி பெருங்குடல், டி கல்லீரல். விடை சிறுகுடல். காற்றில் அதிகமாக உள்ள வாயு எது? A oxygen, B carbon dioxide, C nitrogen, D hydrogen. விடை நைட்ரஜன். தாவரங்களில் உணவு கடத்தும் திசு எது? A xylem, B phloem, C cambium, D epidermis. விடை புளோயம். மனிதனின் சமநிலையை கட்டுப்படுத்தும் மூளைப்பகுதி எது? ஏ பெரிய மூளை, பி நடுமூளை, சி சிறுமூளை, டி முதுகுத்தண்டு. விடை சிறுமூளை. மின்னூட்டத்திற்கு எதிர்ப்பு அளிக்கும் அலகு எது? A volt, B ampere, C ohm, D watt. விடை ஓம். ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான நிறமி எது? A haemoglobin, B chlorophyll, C melanin, D carotene. விடை குளோரோஃபில். மனித உடலில் இரத்தம் உற்பத்தியாகும் இடம் எது? ஏ கல்லீரல், பி இதயம், சி எலும்பு மஜ்ஜை, டி நுரையீரல். விடை எலும்பு மஜ்ஜை. உலோகங்கள் எளிதில் வடிவமாற்றம் அடையும் தன்மை எது? ஏ உறைதல், பி நீட்டித்து தன்மை, சி அடர்த்தி, டி கடினத்தன்மை. விடை நீட்டித்து தன்மை. மனித கண்களில் கண் நிறத்தை நிர்ணயிக்கும் பகுதி எது? A lens, B cornea, C iris, D retina. விடை ஐரிஸ். தாவரங்களில் வேர்களின் முக்கிய பணி எது? ஏ உணவு தயாரித்தல், பி நீர் உறிஞ்சுதல், சி விதை உருவாக்கம், டி ஒளி உறிஞ்சுதல். விடை நீர் உறிஞ்சுதல். ஒளியின் உயரத்தை தீர்மானிப்பது எது? ஏ வேகம், பி அதிர்வெண், சி அலைநீளம், டி தீவிரம். விடை அதிர்வெண். மனித உடலில் இன்சுலின் சுரக்கும் உறுப்பு எது? ஏ கல்லீரல், பி சிறுநீரகம், சி அகப்பை, டி வயிறு.
விடை அகப்பை. மின்சாரத்தின் அலகு எது? A watt, B joule, C ohm, D coulomb. விடை வாட். தாவரங்களில் சுவாசம் நடைபெறும் பகுதி எது? ஏ வேர்கள், பி இலைகள், சி மலர்கள், டி பழங்கள். விடை இலைகள். அமிலமழைக்கு முக்கிய காரணம் எது? A oxygen, B nitrogen, C sulphur dioxide, D hydrogen. விடை சல்ஃபர் டை ஆக்சைடு. மனித உடலில் செரிமான என்சைம்கள் அதிகம் சுரக்கும் பகுதி எது? ஏ வாய்மூலம், பி வயிறு, சி சிறுகுடல், டி பெருங்குடல். விடை சிறுகுடல். மின்காந்த அலைகளில் மிக குறைந்த அலைநீளம் கொண்டது எது? ஏ ரேடியோ அலை, பி மைக்ரோ அலை, சி எக்ஸ் கதிர், டி காமா கதிர். விடை காமா கதிர். மனித உடலில் இரத்தத்தை சேமித்து வைக்கும் உறுப்பு எது? ஏ இதயம், பி கல்லீரல், சி சிறுநீரகம், டி நுரையீரல். விடை கல்லீரல். தாவரங்களில் விதை உருவாகும் பகுதி எது? ஏ இதழ், பி மலர், சி இலை, டி தண்டு. விடை மலர். மின்சுற்றில் மின்சாரத்தை திறக்கவும் மூடவும் பயன்படும் சாதனம் எது? ஏ மின்விளக்கு, பி சுவிட்ச், சி கம்பி, டி ஃபியூஸ். விடை சுவிட்ச். மனித உடலில் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் உறுப்பு எது? ஏ மூளை, பி தோல், சி இதயம், டி கல்லீரல். விடை தோல். திண்ம நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் செயல் எது? ஏ ஆவியாக்கம், பி உருகுதல், சி உப்பூட்டுதல், டி திண்மமாதல். விடை உப்பூட்டுதல். மின்சாரத்தை சிறந்த முறையில் கடத்தும் உலோகம் எது? ஏ இரும்பு, பி அலுமினியம், சி செம்பு, டி துத்தநாகம்.
விடை செம்பு. மனித உடலில் ஆக்சிஜன் குறைபாடு ஏற்பட காரணம் என்ன? ஏ இரத்த சோகை, பி காய்ச்சல், சி தலைவலி, டி சளி. விடை இரத்த சோகை. தாவரங்களில் நீர் மேலே செல்ல உதவும் சக்தி எது? ஏ ஈர்ப்பு, பி கேபிலரி செயல், சி அழுத்தம், டி வெப்பம். விடை கேபிலரி செயல். ஒளியின் பிரதிபலிக்க தேவையான மேற்பரப்பு எது? ஏ மென்மையான, பி ஒளிரும், சி கடினமான, டி கரடுமுரடான. விடை மென்மையான. மனித உடலில் நச்சுக்களை நீக்கும் உறுப்பு எது? ஏ சிறுநீரகம், பி கல்லீரல், சி இதயம், டி நுரையீரல். விடை கல்லீரல். மின் சுற்றில் பாதுகாப்பிற்கு பயன்படும் சாதனம் எது? A ammeter, B voltmeter, C fuse, D சுவிட்ச். விடை ஃபியூஸ். தாவரங்களில் வாயுக்களின் பரிமாற்றம் நடைபெறும் துளைகள் எவை? A lenticel, B stomata, C நரம்பு, டி வேர்முடிகள். விடை ஸ்டோமாட்டா. மனித உடலில் செரிமான தொடங்கும் இடம் எது? ஏ வயிறு, பி சிறுகுடல், சி வாய், டி உணவுக்குழாய். விடை வாய். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.